ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கணம்ன்ற டாப்பிக்லேருந்து எழுத்து சொல் அப் அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து டென்த்து இயல் ஒன்னில் இருக்குது. வாங்க லெசனுக்குள்ளே போகலாம். ஒரு இலக்கணம் அப்படின்னா என்னென்னா, ஒரு மொழியை வந்து தெளிவாக பேசவும் எழுதவும் பத உதவுவது என்னது? இலக்கணம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு மொழியோட சிறப்புகளை அறியவும் இலக்கணம் தான் வந்து துணையாக இருக்குது. ஓகேங்களா? எழுத்து அப்படின்னா என்னென்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, ஒன்று சார்பெழுத்து. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு முதல் எழுத்து வந்து முப்பது வகைப்படும். என்னென்னா உயிரெழுத்து பன்னெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் என்னதான் முதல் எழுத்துக்கள். நெக்ஸ்ட் வந்து சார்பெழுத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகிய பத்து என்னதான் சார்பெழுத்துக்கள். சரிங்களா? இந்த சார்பெழுத்துக்களில் உயிரளபெடை, ஒற்றளபெடை இந்த ரெண்டு தான் நம்ம வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அளபெடை அப்படின்னா என்னென்னா நீண்டு ஒலிக்கிறது என்னதான் அளபெடை. சரிங்களா? இது வந்து நம்ம பேச்சொற்கள் தான் அதிகமாக நம்ம பயன்படுத்துவோம். இப்போ அம்மாவை வந்து அம்மா அப்படின்னு கூப்பிட்றது, தம்பி வந்து தம்பி அப்படின்னு சொல்லி இழுத்து இழுத்து கூப்பிட்றது என்னதான் அளபெடை. சரிங்களா? ஃபஸ்ட்டு அளபெடையில் உயிர் உயிரளபெடை அப்படின்னு என்னென்னு பார்க்கலாம். ஒரு செய்யுளில் வந்து முதல், இடை, இறுதி அந்த மூணையும் வந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த மூணு எழுத்தையும் வந்துட்டு இந்த நெட்டெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் வந்து ஒரு குறில் எழுத்து இருக்குமாமா. அந் அதான் வந்து என்னது செய்யுள் உயிரில உயிரளபெடை. ஓகேங்களா? உயிரிழப்படை வந்து மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. ஓகேங்களா? இப்போ செய்யுளிசை அளபெடைன்னு என்னென்னா, இந்த ஒரு நெட்டெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதை அளபெடுக்கும் போது அது பக்கத்தில் ஒரு குறில் எழுத்து, அதே எழுத்து வந்து குறில் குறில் எழுத்து இருக்குமா, அதான் வந்து நான் செய்யுளிசை அளபெடை. இது வந்து இசை நிறை அளபெடைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓ ஓதல் வேண்டும் வந்து மொழி முதல், உரா அர் அப்படின்னு என்னது மொழி இடை, நல்ல படா அரை அப்படின்னு மொழி இறுதி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இன்னிசை அளபெடை. ஓகேங்களா? இன்னிசை அளபெடை என்னன்னா, சொயிலின் ஓசை வந்து குறிய குறையும் போது அந்த இடத்துல வந்து நீண்டு ஒலிக்கிறதுக்காக அந்த குறில் வந்து நெடிலாக மாறி அளபெடுப்பது என்னதான் இன்னிசை அளபெடை. ஓகேங்களா? கெடுப்பதும் கெட்டார்க்கும் சார்வாய் மற்றாங்க எடுப்பதும் எல்லாம் மலை. இந்த தூவும் தூவும் என்னது இன்னிசை அளபெடை. அடுத்து சொல்லிசை அளபெடை என்னன்னா, இந்த உரநசை உள்ளம் துணையாக சென்றார் வரணசை இன்னும் உளேன். இந்த ஈ ஈன்னு முடிந்தது அந்த சொல்லிசை அளபெடை. நசை அப்படின்னு அந்த விருப்பம், இதை விரும்பின்னு சொல்றதுக்காக என்ன சொல்லுவோம், நசை நசையி அப்படின்னு சொல்லி சொல்றது என்னதான் சொல்லிசை அளபெடை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஒற்றளபெடை. இப்போ இந்த செயலின் ஓசை வந்து குறையும் போது அதை நிறைவு செய்வதற்காக அந்த மெய்யெழுத்துக்கள் வந்து ஒரு பத்து மெய்யெழுத்துக்கள் வந்து இருக்கு. ஓகேங்களா? இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இந்த, இம்மு, இன், இவ், இ, இல், இல் இந்த பத்து என்னதான் அந்த ஓசை குறையிற இடத்துல நீண்டு ஒலிக்கிறதுக்காக ரெண்டா ரெண்டு இடத்துக்கு பயன்படுத்துறது வந்து ஒற்றளபெடை. சரிங்களா? இந்த அக்கு வந்து வந்து யூஸ் பண்ணுறோம், ஆயுதத்தை வந்து அளபெடையும் யூஸ் பயன்படுத்துகிறோம். சரிங்களா? எங்கிறைவன் இந்த ரெண்டு இங்கே வருது பார்த்தீங்களா, அது ஒற்றளபெடை. எங்கி எக்கிலங்கிய இப்போ இந்த இக்கு வந்து ரெண்டு தடவை பயன்படுத்த முடியல, அதான் வந்து என்னதான் ஒற்றளபெடை. நெக்ஸ்ட் வந்து சொல் என்னன்னு பார்க்கலாம். சரிங்களா?
பூ மலர்ந்தது, மாடு புல் தின்றது. ஓகேங்களா? இந்த ரெண்டு இடத்தையும் பாருங்களேன். அதே மாதிரி ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தருவது என்னதான் சொல். ஓகேங்களா? இது வந்து இரு திணைகள்லையும் ஐந்து பால்கள்லையும் வருமாமா, மூவிடங்கள்லையும் வருமாமா, உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வருமாமா, வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் வரும். ஓகேங்களா? இது வந்து மூவகை மொழியிலையும் வரும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, இந்த மூன்று மொழியிலையும் என்னது சொல்லியிருக்கு. ஓகேங்களா? இது வந்து நன்னூல் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு மொழி ஒரு பொருள் எனவாம், தொடர்மொழி பல பொருளான பொது இருமையும் ஏற்பன அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் தனிமொழின்னு பார்க்கலாம். தனிமொழி வந்து ஒரு எழுத்து தனித்து நின்று பொருள் தருவது என்னதான் தனிமொழி. சரிங்களா? கண், படி, இதில் வந்து இந்த பகாப்பதம், இது வந்து ஒரு எழுத்து தனித்து இருக்கனால இது வந்து என்னதான் தனிமொழி. அதே மாதிரி கண்ணன், படித்தான், இது பகுப்பதம், இதுவும் தனிமொழி தான். சரிங்களா? நெக்ஸ்ட் தொடர்மொழின்னு பார்க்கலாம். தொடர்மொழி வந்துட்டு கண்ணன் வந்தான், மலர் வீட்டுக்கு சின்னதாக தொடராக இரண்டு அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது என்னதான் தொடர்மொழி. சரிங்களா? நெக்ஸ்ட் பொதுமொழி அப்படின்னு என்னன்னா, பொதுவாக ஒரு எக்ஸாம்பிள் எட் எட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த எழுத்து வந்து ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளை அச்சொல்லை பிரிந்து நின்று வேறு பொருளை தரு. ஒரு ஒரு எழுத்து வந்துட்டு ஒரே பொருளை தரும், அது வந்து இன்னொரு பொருளை தருவது என்னதாம்மா பொதுமொழி. சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்து புரிஞ்சிடும். எட்டுன்றது எண்ணெய் குறிக்கும். அதே வந்து எல் கூட்டல் தூ, தூண் என்னது உன்னு அர்த்தம், எல்லை உன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வேங்கை அப்படின்னா வேம்பு கூட்டல் கை, வேகின்ற கைன்னு சொல்லுவாங்க, வேங்கை என்ற மரத்தையும் குறிக்குது. அதான் வந்து பொதுமொழி. ரெண்டு மீனிங் வந்து ஒரே ஒரு லெட்டர்ல சொல்றது தான் என்னதான் பொதுமொழி. சரிங்களா? நெக்ஸ்ட் தொழில் பேருன்னு பார்க்கலாம். அது வந்து எண், இடம், கா காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாக வெளிப்படை உணர்த்தாமல் உணர்த்தாமல் வருவது என்னதான் தொழில் பெயர். ஈதல், நடத்தல். ஓகேங்களா? இந்த மாதிரி தல் தல் வந்தது என்னது தொழில் பெயர். இப்போ விகுதி பெற்ற தொழில் பெயர்னு பார்க்கலாம். வினையடையும் விகுதியும் சேர்ந்தது என்னதான் தொழில் பெயர். ஓகேங்களா? நடத்தல், வாழ்க்கை, ஆளல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு வினையடி வந்து பல விகுதிகளை ஏற்கும். ஓகேங்களா? நட அப்படின்னா நடைன்னு சொல்லலாம், இல்லை நடத்தல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்புறம் எதிர்மறை தொழில் பேர் என்னன்னா, ஒரு பொருள் வந்து எதிர்மறையா வர்றது என்னதான் எதிர்மறை தொழில் பேர். சரிங்களா? நடவாமை, கொல்லாமை, இந்த மாதிரி எதிர்மறையாக வர்றது என்னது எதிர்மறை தொழில் பெயர். சரிங்களா? நெக்ஸ்ட் முதல்நிலை தொழில் பெயர்னு பார்க்கலாம். முதல்நிலை தொழில் பெயர் என்னன்னா விகுதி பெறாமல், ஓகேங்களா, அந்த பகுதியை மட்டுமே தொழில் பெயராக வர்றது என்னதான் முதல்நிலை தொழில் பெயர். ஓகேங்களா? தட்டு, உரை, அடி இந்த மாதிரி வருதெல்லாம். ஓகேங்களா? இது தட்டுதல், உரைத்தல், அடித்தல்னு மீனிங் வரும். அது என்னது முதல்நிலை தொழில் பெயர். சரிங்களா? நெக்ஸ்ட் முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்.
திரிந்த தொழில் பேர். ஓகேங்களா? அதே வந்து முதல்நிலை தி முதல்நிலை தொழில் பேர் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அது வந்து முதல்நிலை திரிந்து வர்றது என்னதான் முதல்நிலை திரிந்த தொழில் பேர். அப்படின்னா என்னன்னா, கெடு அப்படின்றது கேடுன்னு சொல்றதும், சுடு அப்படின்ற சூடுன்னு சொல்றது என்னதான் முதல்நிலை திரிந்த தொழில் பேர். நெக்ஸ்ட் வந்து வினையால் அணையும் பெயர். ஓகேங்களா? அது தன்மை, முன்னிலை, படர்க்கைங்க மூன்று இடங்களிலும் மூன்று காலங்களிலும் வரும். ஓகேங்களா? வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமி அவர், இந்த மாதிரி முன்னாடி வந்து வர்றது என்னதான் வினையால் அணையும் பெயர். தொழில் பேருக்கு வினை வினை பெயர் வினையால் அணையும் பெயருக்கும் வித்தியாசம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தொழில் பேர் வந்துட்டு வினை பெயர் தன்மையாகி வினையே உ- உணர்த்தி வர நிற்குமா. சரிங்களா? வினையால் அணையும் பெயர் அப்படின்னா தொழிலை செய்யும் கர்த்தாவை குறிக்கும். இது இது தொழில் பேர் வந்து காலம் காட்டாது. வினையாளனும் பெயர் வந்து காலம் காட்டும். தொழில் பேர் வந்து படர்க்கையே உரியது. வினையாளனும் பெயர் வந்து மூவிடத்திற்கும் உரியது. தொழில் பேர் வந்து பாடுதல், படித்தல், இந்த மாதிரி இருக்கும் எக்ஸாம்பிள். வினையாளன் பேருக்கு எக்ஸாம்பிள் வந்து பாடியவள், படித்தவர், இப்படிதான் எக்ஸாம்பிள் இருக்கும். ஓகேங்களா? Thank you friends. இன்னைக்கு நம்ம முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் டாபிக்ல மீட் பண்ணலாம்.